வலுவூட்டுவது யார்? பவுலை பொறுத்தவரை பவுலுக்கு வலுவூட்டுவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எதுவும் இல்லை, வேறு யாரும் இல்லை என்பதை இன்று திமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் தெள்ளத் தெளிவாக குறிப்பிட்டு பேசுகின்றார். ஆனால் பாருங்கள், ஒரு சுவாரஸ்யமான செய்தியை. ஒரு காலகட்டத்தில் மிகவும் வலுவாக இருந்த பவுலை அவரது வலிமையை அற்றுப்போகச் செய்ததே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துதான் என்ற ஒரு உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், தூய பவுல் ஒரு காலகட்டத்தில் உலகம் நினைக்கின்ற வலுதான் எனக்கு வலு என்பதை நினைத்துக் கொண்டிருந்தார். மக்களை அச்சுறுத்துகின்றது ஒரு வலிமை, அதிகாரத்தை ப- பயன்படுத்துவது என்பது ஒரு வலிமை, அதிகமாக படித்து மிகப்பெரிய ஞானியாக இருப்பது ஒரு வலிமை, சட்ட திட்டத்தை கடைபிடித்து சட்ட வல்லுநராக இருப்பது ஒரு வலிமை என்று அவர் நினைத்துக் கொண்டிருந்தார். இவை அத்தனையும் சுக்குநூறாக நொறுக்கி போட்டார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நொறுக்கி போட்டுவிட்டு, இதெல்லாம் உனக்கு வலிமை அல்ல, என்னை பின்பற்றி வந்து என் வார்த்தைகளை கடைபிடித்து நடப்பதுதான் உனக்கு வலிமை என்று ஒரே நொடி பொழுதில் அவர் சுட்டிக்காட்டினார். உணர்ந்து பார்த்து அந்த உணர்தலால் வந்த வார்த்தைகள் தான் எனக்கு வலுவூட்டுகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்று இன்று சொல்கின்றார். நமக்கும் வாழ்வில் அப்படித்தான் வலிமை இருக்க வேண்டும் என்று தூய பவுல் அறிவுறுத்துகிறார். நம் வாழ்க்கைக்கு வரும்பொழுது, குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது நமக்கு வலிமை என்று யாரை நினைக்கின்றோம்? பெற்றோர்களை, அப்பா அம்மாவை வலுவானவர்கள் என்று நினைக்கின்றோம். அவர் அதனால் தான் அவர்களது கைகளை பிடித்துக் கொண்டே நடக்கின்றோம். இளைஞர்களாக இருக்கின்ற பொழுது எது வலிமை என்று நினைக்கின்றோம்? நாம் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களையும் நம்மிடம் இருக்கக்கூடிய திறமைகளையும் வலுவென்று நினைக்கின்றோம். அதனால் தான் பிடிவாதமாக இருக்கின்றோம். முதியவராகும் போது எது வலிமையாக நினைக்கின்றோம்? நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை நமது வலிமையாக நினைக்கின்றோம். ஆனால் ஒரு காலகட்டம் வரும்பொழுது இவை எல்லாமே வலிமை இல்லை என்று நாம் உணர்ந்தால் நமது மனம் என்ன பாடுபடும்? அந்த நேரத்தில் தான் தூய பவுலின் வார்த்தைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இவை எல்லாமே உனக்கு இல்லாமல் போனாலும் கூட இயேசு கிறிஸ்துவே உனது வலிமையாக இருக்கிறார் என்பதை உணரும் பொழுது இவையெல்லாம் ஒரு பொருட்டாகவே இருக்காது. கிறிஸ்தவர்களுக்கு இயேசுவே வலிமை என்பதை உணர்ந்து அதன்படி வாழ கற்றுக்கொள்வோம்.